அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதி இருக்குதுங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அப்படிங்கிறதுமே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு திதியாக தான் கருதப்படுது. ஏன்னா அந்த நாளில் நிலவினுடைய அதிகப்படியான நேர்மறை ஆற்றல்கள் வந்து இந்த பூமியின் மீது விழும். அந்த நிலவொளியை நாமளும் பயன்படுத்திக்கும் போது நம் மனசில் இருக்கிற தேவையில்லாத இந்த குழப்பங்கள், கவலைகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நீங்கி மனம் வந்து தெளிவு பெறும். யாருக்கு வந்து மனம் வந்து ஒரு நிலையாக இருக்குது, நல்லா தெளிவாக இருக்கோ அவங்க வந்து செய்கிற காரியங்கள் எல்லாமே வந்து வெற்றியில் முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, கோவிலுக்கு போனாலும் சரி, எந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சாலும் சரி, செய்யாவிட்டாலும் சரி, மறக்காமல் ஒரு 10 நிமிடங்களாவது உங்கள் வீட்டில் நல்லா நிலவொளி தெரிகிற இடத்துல அமர்ந்து கண்களை மூடாமல் நிலவை பார்த்த மாதிரியே வந்து உட்கார்ந்துட்டு இருங்க. இதன் மூலமாகவே உங்களுக்கு வந்து நிச்சயம் நிறைய நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அனுபவபூர்வமாக சொல்கிறேன், யாருமே வந்து பௌர்ணமி திதியை எப்போதுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய பணவசிய பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே இந்த புரட்டாசி 1 இது கூடவே பௌர்ணமி இருக்கிறதுனால இன்றைக்கி குளிக்கும் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்தி குளித்தோம் அப்படின்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும் என்பது குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இவை தவிர இன்னைக்கு அவசியமாக ஒரு 10 ரூபாய் கொடுத்தாவது ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைங்கன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். மேலும் நிலைவாசலில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றியும் இன்னைக்கு அவசியமாக பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய ஒரு தீப முறை குறித்தும் தனிப்பதிவாக வந்து கொடுத்துருந்தேன். இப்போ நான் சொன்ன வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது கவலைப்பட வேண்டாம். அதனுடைய லிங்க் எல்லாம் உங்களுக்காக நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன் இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஜாயின் பட்டன் எனேபிள் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாகவே ஆயிடுச்சுங்க. அதனால் இனிமேல் வந்து கொஞ்சம் சிறப்பான பதிவுகள் எல்லாம் அதில் போடலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் போயிட்டுருக்குது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனல்லையே பார்த்திங்கன்னா இன்ட்ரோ வீடியோ கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு விளக்கம் வந்து தெரியும். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இந்த நாளுக்கு உண்டான பரிகாரத்தை பார்க்கலாம். இதை வந்து யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது ஆண்கள் பெண்கள்னு யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இன்றைக்கி பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கன்னாலும் தாராளமாக இந்த மெத்தடை வந்து செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். யாரும் புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வேற்று மதத்தினராக இருந்தீங்கன்னாலும் சரி, இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன டம்ளரோ அல்லது கிண்ணமோ வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்த வெள்ளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருளாக பார்க்கப்படுது. மேலும் சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு உலோகம் அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளியை வந்து சொல்லலாங்க. அப்புறம் யார் ஒருத்தங்க இந்த போல நல்ல நாளில், அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் தங்கம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தங்கம் மட்டும்தான் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யார் ஒருத்தங்க வெள்ளி பொருட்கள், அதாவது ஒரு குண்டுமணி அளவாவது ஒரு கம்மலோ ஒரு மூக்குத்தியோ ஒரு மோதிரமோ இல்லை ஒரு சின்னதாக ஒரு காயினோ இது நீங்கள் வாங்குறீங்களோ அவங்களுக்கு வெள்ளியும் சேரும் கூடவே தங்கமும் சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா வெள்ளிக்கு அந்த அளவுக்கு வந்து பவர் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, எங்ககிட்ட ஒரு 100 ரூபாய் பணம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த 100 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கு உண்டான அளவுக்கு வெள்ளியில் என்ன கிடைக்குதோ அந்த பொருளை நீங்கள் இன்னைக்கு மறக்காமல் வாங்கி வைங்க. அற்புதமான செல்வ சேர்க்கை ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் நல்ல ஒரு ஆபரண சேர்க்கையும் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ வந்துட்டு வெள்ளியில் ஏதாவது ஒரு டம்ளரோ கிண்ணமோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ உங்களுடைய வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கீங்க அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நிறைய தண்ணீரே வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வைங்க. ஏன்னா பௌர்ணமி திதி அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய திதி. சந்திரனுக்கு உகந்தது அப்படின்னு பார்க்கும்போது இந்த நீரை வந்து சொல்லலாம். அதனால தான் பௌர்ணமி நாட்களில் கடல் அலைகள் கூட சந்திரனுடைய ஈர்ப்பு விசையால் மேலெழும்பும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நீருக்கும் இந்த பௌர்ணமி திதிக்கும் நிறைய தொடர்பு உண்டு. மேலும் தண்ணீரை வச்சு நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது கட்டாயம் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது மாறாத ஒரு நம்பிக்கையாகவே இருந்து வருது. அதனால நம்ம சுத்தமான தண்ணீர் ஒரு வெள்ளி டம்ளர்லேயோ கிண்ணத்துலேயோ வந்து பிடிச்சு வச்சுக்கணும். இப்போ அடுத்து எல்லா சகோதரிகளுக்கும் ஒரு சந்தேகம் வரும், எங்களை வீட்டில் வெள்ளியில் டம்ளரும் இல்லை கிண்ணமும் இல்லை, நாங்கள் அந்த அளவுக்கு பணக்காரங்களும் இல்லை, வாங்கின கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம், எங்களை போயிட்டு நீங்கள் வெள்ளியில் கிண்ணம் எடுத்துக்கோங்க டம்ளர் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கே நியாயமா அப்படின்னு வந்துட்டு கோச்சிக்குவீங்க. உங்களுக்கெல்லாம் இன்னொரு மெத்தட் வந்து சொல்கிறேன். வீட்டில் சின்னதாக ஒரு மூக்குத்தியோ கம்மலோ மோதிரமோ ஏதாவது ஒன்று வெள்ளியில் வச்சுருப்பீங்க இல்லையா? இப்போ நீங்கள் கையில் கூட வந்து போட்டுட்ருக்கலாம். இப்போ இந்த பொருளை நல்லா வந்து சோப்பு போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தண்ணிலையும் நல்லா வந்து அலசி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சில்வர் டம்ளரோ இல்லை கண்ணாடி டம்ளர் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதனால் சில்வரை காட்டிலும் நீங்கள் கண்ணாடி வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் சொன்ன மாதிரி சுத்தமான தண்ணீர் பிடிச்சி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த மோதிரத்தையோ கம்மலையோ வந்து அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் எத்தனை மணிக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 8 மணிக்கு மேலே வந்து பண்ணுங்கள். ஏன்னா 8 மணி அப்படிங்கும்போது தான் வானத்தில் நல்லா அந்த சந்திரன் வந்து பிரகாசமாக வந்து தெரிவார். நல்ல ஒரு முழு நிலவு, கலங்கமற்ற ஒரு முழு நிலவு வந்து உங்களுக்கு தெரியும். இந்த சமயத்தில் நம்ம வீட்டில் நிலா நல்லா எங்கே தெரியுமோ அது உங்களுடைய வாசலாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம், எங்கே வந்து நல்லா தெரியுமோ அங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு விரிப்பு எடுத்துகிட்டு போயிடுங்க. ஒரு பாய் கூட எடுத்துகிட்டு போயிடுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அதை போட்டு நிலவு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி வந்து இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க.
அதன் பிறகு அந்த நிலவையே கண் கொட்டாமல் பாருங்கள். நீங்கள் வேறு எதுவுமே நினைக்க வேணாம், எதுவுமே வேண்ட வேண்டாம். அந்த நிலவை மட்டும் ஒரு 10 நிமிடம் வந்து பாருங்கள். அதன் பிறகு நான் சொல்கிற இந்த மணி அஃபர்மேஷனை சொல்லுங்கள். பொறுமையாக சொன்னீங்கனாலும் சரி, எத்தனை முறை சொல்கிறதுன்னு தோணுதோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். கணக்கெல்லாம் கிடையாது, நம்பிக்கையோடு வந்து சொல்லுங்கள். அது என்னன்ட்டு நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். Money comes to me in abundance easily and frequently now. Money comes to me in abundance easily and frequently now. இப்படி வந்து சொல்லுங்கள். எங்களுக்கு இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, பணம் என்னிடம் சுலபமாக சேர்கிறது, பணம் என்னிடம் சுலபமாக சேர்கிறது. அதாவது பணம் வந்து உங்களுக்கு அடிக்கடி கிடைக்குது, சுலபமாகவே கிடைக்குது, நீங்கள் வந்து ரொம்ப வந்து மெனக்கட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இதுக்கு அர்த்தம். இப்போ நீங்கள் தமிழில் சொன்னீங்கனாலும் சரி, இங்கிலீஷில் சொன்னீங்கனாலும் சரி, அப்படியே வந்து நீங்கள் இதைய முடிஞ்ச அளவுக்கு வந்து சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீரும் வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு உங்களுடைய கோரிக்கையை நிலவை பார்த்து முன் வச்சுட்டு அங்கேயே உட்காந்து அந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிங்க. அப்படியே வந்து ஊற்றிக்க கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிப் பண்ணி குடிக்கணும். இப்போ உங்கள் கணவரும் சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக அவங்களோட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. இப்போ வெள்ளி டம்ளரோ கிண்ணமோ பயன்படுத்துகிறவங்க அதை கண்ணை மூடிட்டு அப்படியே வந்து குடிச்சிடலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி சின்னதாக ஏதாவது ஒரு பொருட்கள் வெளியில் போட்டுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, நீங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து குடிங்க, அந்த வெள்ளியும் சேர்த்து முழுங்கிடாதீங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் உங்களுக்கு என்ன வேலைக்குதோ அதை தாராளமாக போய் பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இது மாதிரி நம்ம சந்திரனை தரிசனம் பண்ணின பிறகு டிவி பார்க்காம மொபைல் பார்க்காம வந்து தூங்குறது அப்படிங்கிறது அதிகப்படியான பலன்களை தரும். நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட்டையும் கொடுத்த முறைன்னு பார்க்கும்போது இதுதான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ஒரு நாளாவது நீங்கள் வந்துட்டு நிலவொளியை பார்த்துட்டு வந்த பிறகு படுத்து தூங்குவதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அப்படியே அடுத்து இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். இப்போ அந்த கிண்ணத்தில் போட்டு வச்ச அந்த வெள்ளியை நாங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பவர்ஃபுல்லான இந்த மெத்தடை நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், செல்வ செழிப்பு உண்டாகும். இதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இது வந்து ப்ரூஃப் பண்ண ஒரு முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை செஞ்சு பலனடையாதவங்க இது வரைக்கும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.